லாஜிக்கலா திங்க் பண்ணோம். இன்கேஸ் ஒரு ஹார்ட் ஆபரேஷன், ஹார்ட் சர்ஜரி பண்ண ஒரு பர்சனுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டாங்க. இப்போதான் ஆப்ரேஷன் முடிச்சு வந்தாரு, என்ன சம் கொஞ்ச நாள் இருப்பாருன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இப்ப போய் அந்த பர்சனுக்கு நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்றியா? ஆமா ஏற்றுக்கொள்றியா, செத்த மோட்சம் போக முடியும், வா ஞானஸ்தானம்னு சொல்லிட்டு பத்து நாள் இருக்க வேண்டிய ஆளை கொண்டு போய் நீங்க தண்ணியில முக்குனீங்கன்னா அன்னைக்கே இன்ஃபெக்ஷன் ஆகி அன்னைக்கே ஹலோ அன்னைக்கே எல்லாம் அஃபெக்ட் ஆகி பத்து நாளுக்கு முன்னால் நடக்க வேண்டிய செருமனியை முன்னாலேயே என்ன பண்ணுவீங்க, நீங்க நடத்திடுவீங்க. ஆகவே லாஜிக்கலா திங்க் பண்ணும். இங்க சடங்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, உள்ளத்தினுடைய மாறுதல் தான் முக்கியமாக இருக்கிறது. சோ அந்த ரிலிஜியன் என்ன பண்ணிட்டாங்க, இந்த உள்ளமெல்லாம் தூக்கி குப்பையில போடு, உள்ளமெல்லாம் முக்கியம் இல்ல, முதல்ல ஞானஸ்நானம் எடு, இயேசு வர போறாரு. காஷ்மீர்ல இருந்து ஒரு ஐயா வந்திருக்கிறாரு, கன்னியாகுமரியில ஒரு ஐயா வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட பாப்டிசம் எடுத்து நல்லா இருப்பேன், இவர்கிட்ட பாப்டிசம் எடுத்து நல்லா.